ஒரு தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ரெண்டு குட்டி, ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆமாண்ணே. பொட்டை குட்டிண்ணா, ஒரு கடா குட்டிண்ணா.
சரிங்க. ரெண்டு சேர்ந்து என்ன விலை வந்துச்சு? ஆடோட சேர்த்து வாங்கியிருக்கீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
முப்பத்தி ஆயிரம் ரூபா சொன்னாங்கண்ணா.
ஆ
நாங்கள் முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணா. ஆடு பிடிச்சிருக்குண்ணா, வாங்கியிருக்கேண்ணா.
சரிங்க. அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாப்லையா?
ஆமா, அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்காருண்ணா.
பாரதிண்ணே, ஆனா எனக்கு சூப்பரா ஒரு ஆடு பார்த்து வாங்கியிருக்கீங்க.
வாங்கண்ணா வாங்க. ஆமா, நீங்க நல்லா ஆடுல வளர்ப்பு பிடிக்காது.
ஆமாண்ணா, நல்லா மனசு பிடிச்ச ஆடு வாங்கியிருக்கேண்ணா.
சரிங்க. ஆ வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு.
ஆமா.
வளர்ப்பு கேட்ட ஆடு குட்டி நல்லா இருக்குல்லண்ணே, வாழைப்பழம் மாதிரி இருக்கு குட்டி.
ஆ
சரிங்க. வாழைப்பழம்
ஆமா
வாழைப்பழம் தான்.
சூப்பர்.
ஆமா, கரும்போரு
அதாவது கரும்போராவே அமைஞ்சிருச்சு. தாய் கரும்போரு.
ஆமா,
கிடைக்கணும்ண்ணே.
ஆ
கிடைக்கும்
கரும்போரு கிடைக்காது.
கிடைக்காது என்னண்ணே?
கிடைக்காது.
இந்த குவாலிட்டியில கிடைக்காது.
ஆமா
இந்த குவாலிட்டி குட்டிக்கு இவ்வளவு நெருக்கம் இருக்குன்னா நல்லா இருக்கும்.
ஆ சூப்பர் சூப்பர். அதாவது ரெண்டுமே நல்லா ஒண்ணு போல இருக்கு.
ஆமா,
ஆமா.
வளர்ப்புக்கு நல்லா இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சுக்கலாமாண்ணே?
நானே ஆடு வச்சிருக்க முடியாது, குட்டி வச்சுக்கலாம்.
ஆ சரிங்க.
ஆமா, ஆடு பல்லு காணாது, பொய் சொல்லக்கூடாதுல்ல, பல்லு
ம்
ஆ
காணாது, குட்டி நல்லா வளர்த்துருக்கு. குட்டிக்காண்டி ஆடு வாங்கிருக்கும்.
இன்னைக்கு என்ன ரேட்ல அமைஞ்சுதுங்க?
ஏன்னா விலை கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கு. ஆனா நல்ல சரக்கு இறங்குனா
ம்
ம்
தான் கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுதலா தெரியும்.
விலை கூடுதலா இருக்கு. அதாவது பொருள் பொருளுக்கு ஏற்ற விலை தான்.
நல்ல சரக்கே கூட தான், பொருளுக்கு ஏற்ற விலை தான்.
ஆமா
சரிங்க சரிங்க. அதாவது இந்த மாதிரி குவாலிட்டி வந்து மற்ற இடத்துல கிடைக்காது. இந்த இடத்துல கிடைக்குதுன்னா கொஞ்சம் ரேட்டு கூட தான் அப்படிங்க.
ஆமா, நல்ல ஆடு வாங்கணும்னாலே எட்டாயிரம் தான் வரணும்.
ஆமா ஆமா.
ஆ
எட்டாயிரம் வந்தா நல்ல ஆடு வாங்கலாம்.
ம்
என்ன விலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
சரிங்க சரிங்க.
ஆமா, சம்சாரி கொஞ்சம் அனுசரிச்சு பார்த்து வாங்குறது நல்லது.
சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. ஆனா அதாவது இப்போ இதை மேய்ச்சல வச்சு வளர்ப்பீங்களா இல்லை கையறையான?
மேய்ச்சல் வளர்த்து.
ஃபுல்லா மேய்ச்சல் தான்.
ஆமா
மேய்ச்சலுக்கு ஏற்ற ஆடு தான் பார்த்து வாங்கியிருக்கு.
ஆமாண்ணா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ஆ சரி.
சரிங்க. ஜோடியா ரெண்டு கொடியாடு கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணே,
ரெண்டுமே நல்ல ஒரு ஒரு செம்பூர் ஒண்ணு, ஒரு புளியம்பூர் ஒண்ணுல இருக்கு.
புளியம்பூர் ஒண்ணு. ஆமாண்ணே,
ஆடு ரெண்டு சேர்த்து ஜோடியா என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தொன்பது ரூபா சொன்னோம்ண்ணே.
சரிங்க
இருபத்தி ஆறு ரூபாய்க்கு கேட்காங்க.
சரிங்க.
கொடுக்கலன்னு ஒரு ஆயிரம் ரூபா முன்ன பண்ணா தான் கொடுத்துருவேன்.
ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன வந்தாலும் கொடுத்துடலாம்.
ஆமா, ரெண்டும் நரசனை ஆடு, நரசனை ஆடு
சரிங்க, நிறைய செனை தான். சரிங்க. இந்த ரெண்டுமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு குட்டி உறுதியா போடும்.
உறுதியா போடும்ண்ணே.
குட்டி போட்டுச்சுன்னா அந்த லாபத்தை நம்ம எடுத்துடலாம்.
ஆமாங்க,
ஆனா இன்னைக்கு சந்தையோட நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ
இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான்ண்ணே. இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான். காலைல தான் கொண்டு வரணும்ண்ணே.
அதாவது மக்களுக்கு லாபம், விற்கிறவங்களுக்கு விலை கம்மியா இருக்குது.
ம் நட்டம். ம் வாகன விலைக்கு தான் கேட்காங்க.
ஓ, வாங்கின விலைக்கு தான் கேட்கறாங்க. ஏன்னா இந்த ரெண்டுமே கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாவே இருக்குது. இனி எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம்?
இன்னொரு ரெண்டு ஈத்துக்கு வச்சுக்கலாம்ண்ணே.
ரெண்டு ஈத்துனாலும் நாலு நாலு குட்டி போட்டுருவோம்.
ரெண்டு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
எட்டு குட்டி உறுதியாச்சு.
உறுதியா வச்சுக்கலாம்.
அதாவது இந்த மாதிரி ஆடுகளை வளர்க்குறவங்க மேய்ச்சல்ல விட்டு வளர்க்கலாமா, கையற வச்சு வளர்க்கலாமா?
இது மேய்ச்சல் ஆடுதாம்ண்ணே.
சரிங்கண்ணே.
காட்டுல மேஞ்ச ஆடுதான்.
ஆ
அவங்க முடியலன்னு கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கனால கொடு வந்து பாருங்க, நாங்க வாங்கிட்டு வந்துருக்கேன்.
சரிங்க சரிங்க. ஆனா உங்க பேர் என்ன?
கார்த்திக் குமார்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுப்பிச்சு.
ஆ சரிண்ணே.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி. ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
சோடி வந்து வித்தாச்சுங்க இருபத்தி எட்டாயிரம் ரூபாங்க.
இருபத்தி எட்டாயிரம் விற்பனை பண்ணியாச்சு.
ஆ
குட்டிகள்லாம் நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி குட்டி. இந்த குட்டிகள்லாம் வந்து வளர்க்கணும்னா நீ எவ்வளவு நாள் வளர்க்கலாம்?
இது வந்து ஏழு மாதம் வளர்த்துருக்குது.
ஏழு மாசம் வளர்த்துருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் இப்போ கூளம், வைக்கக்குளம், சோழநாத்து, இந்த தீவனம் போடுவோம், பருத்தி விதை,
நீங்க தான் வளர்ப்பீங்களா? ஆ சரிங்க. ஆ சரிங்க.
பருத்தி வரைக்கும் தான் குட்டி இப்படி மினுமினுன்னு வந்துருது இல்லையா?
ம் ஆமாம்.
இதெல்லாம் லைவ் வெயிட் உயிரிட அதாவது எவ்வளோ வரும்?
உயிரை வந்து முப்பத்தாறு கிலோ, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு
ஆ, கேரண்டியாக வரும் ஒன்றுண்ணே.
பேரண்டி ஒன்று நிறுத்தலாம் பார்த்துட்டோம்.
சரிங்க. நம் நம் நம்ம எந்த ஊருங்கண்ணே?
நாங்கள் வந்து பேரையூர் பக்கம் சாப்டூர்.
ஓ சூப்பர்ண்ணே. அதாவது ஒரிஜினல் எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள் வாங்கி ஏழு மாசம் வளர்த்து வைக்கிறீங்க.
ஆ, மயிலம்படி. ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா தேர்வு செஞ்சீங்க?
பேர் குட்டி வந்து மூணு மாதம் குட்டியில் வாங்கினது.
ஆ, வாங்கி எவ்வளோ நாள் வளர்த்து வைக்கீங்க?
வாங்கி வளர்த்துருக்கோம்.
வளர்த்தாலும் ஒரு லாபம் கிடைக்கும்.
லாபம் இருக்குது, ஏதோ லாபம், வளர்ச்சதுக்கு லாபம். கூலி மாதிரி தான்.
ஆ,
தீவனம் போடுறதோ ஒரு சம்பளம் மாதிரி.
சம்பளம் மாதிரி, மாச சம்பளம் மாதிரி இந்த குட்டிகள் இருக்கு.
ஆமாம்
மாத சம்பளம் இந்த குட்டிகள்ல கண்டிப்பா இருக்கு.
ஆமாம். போன மாதம் வந்து ஐம்பது வித்துட்டு போனான்.
ஆ,
இப்போ இது இப்போ கொண்டு வந்திருக்கு.
இப்ப மிச்சத்தை விற்பனை பண்றீங்க.
இன்னும் நூறு, இன்னும் ஐம்பது ஐம்பது இருக்கு.
ஐம்பது குட்டி இருக்கு.
எண்பது எண்பது.
எண்பது எண்பது குட்டி இருக்கு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சரிங்க.
சரிங்க, ரொம்ப நல்லதுங்க.
ஒரு தாய் பிள்ளை.
மூணு குட்டி.
மூணு குட்டி.
எத்தனை கிடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டிண்ணே?
மூணுமே போட்டதே.
மூணு பொட்டை குட்டி தான். சூப்பர். அப்படின்னா லக்கு தான் அண்ணனுக்கு.
ஆமாம்,
இது மூணு சேர்த்து என்ன விலை வந்துச்சு, எப்படி வாங்கியிருக்கீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபான்னு வாங்கியிருக்கு.
சரிங்க. ஆ, மூணு குட்டி சேர்த்து பத்தாயிரம் ரூபா ரேட்டு.
ஆ,
இந்த குட்டிகள்லாம் வந்து இன்னும் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
இது இப்போத்தான் இப்போ பிறந்தே ஒரு மாதம் தான் ஆகுது.
ஆ, பால் கொடுக்கணுமா?
ஆ, இல்லை இல்லை இல்லை, இற கடிக்கும், இற கடிக்கிற குட்டி தான்.
பால் கொடுக்க வேண்டாம், இற கடிக்கிற குட்டி தான். சரிங்க. தாயோட சேர்த்து வாங்காம ஏன் தனியாக பிரிச்சு வாங்கிட்டீங்க?
தனியாக தான் நின்றுச்சு.
ஓ, தனியாகவே இருந்துச்சு. நம்ம எந் எந்த ஊருக்கு கொண்டு போறீங்க?
ஆமாம், தாய் இல்லை. மதுரை பாண்டி கோயில்.
மதுரைக்கு. இந்த மூணு வேற எதுவும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்களா? அது மூணு மட்டும்தான்.
இல்லை இல்லை, இது மூணு மட்டும்தான்.
இது மூணு வளர்த்தா இன்னும் என்ன லாபம் கிடைக்கும்? வள வளர்த்து கொண்டு வந்தோம்னா.
இது நல்லா வளர்த்து போட்டோம்னா நல்லா குட்டி எடுத்தோம்னா நல்லா லாபம் வரும்.
ம், இதுல குட்டி எடுக்கணும்.
ஆமாம், ஒரு ஒரு ஐ ஆறு ஏழு மாதம் கையில் வச்சிருந்தா போதும்.
குட்டி எடுத்தா நல்ல லாபம் கிடைக்கும். ரெண்டு செம்போரு, ஒரு வெள்ளைப்போரு, மூணுமே நல்லா டாப் குவாலிட்டியா இருக்கு.
ஆமாம், ஒரே தாய் புள்ள.
இந்த மாதிரி ஒரே டைப் இல்லை. அப்படின்னா இதோட இது போடுற குட்டிகளும் மூணு குட்டியா போடும்.
இதே மாதிரி நல்லா இருக்கும்.
ஒரு பண்ணைக்கு ஏற்ற மூணு குட்டிகள் இல்லைன்னா இதை வச்சா ஒரு பண்ணை உருவாயிரும்.
ஆமாம், நாலு குட்டி கூட போடுது போட்டோம்.
ஆ, நல்லா வளர்க்கணும்.
நல்லா நல்லா வளர்த்தோம்னா. ம், வளர்ப்பு நல்லா இருந்துச்சுன்னா போதும், நாலு குட்டி கூட போதும்.
நல்ல தீவனம் வச்சா போதும். ஆ, குட்டி நாலு குட்டி உறுதியாக போடும். இன்னைக்கு சந்தையோட நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? எல்லாம் கம்மி கம்மிங்கிறாங்களே, ரேட்டு கூட தான் அங்கே இருக்கா?
ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்கு, கூட தான் இருக்கு.
எல்லாம் கம்மி கம்மிங்கிறாங்க.
இல்லை இல்லை, எனக்கு போ போன வரைக்கும் ரேட்டு கொஞ்சம் ஹையாக இருக்க மாதிரியே இருக்கு.
கொஞ்சம் ஹையாக தான் அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் உறுதியாக வளர்க்கணும்.
அவ்வளோதான்.
இடையில விற்பனை பண்ணக்கூடாது.
வளர்த்தாதான் காசு, வளர்த்தாதான்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஆமாம்.
சரி, குட்டியான பொட்டை குட்டி என்ன ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க இந்த குட்டியை?
பொட்டை குட்டி தான். ஆ, மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி மூணு ரூபா கண்டிக்கிறேண்ணா.
சரிங்க, என்ன வேணா கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபானா கொடுத்துடலாம்ண்ணா.
Final rate.
Final ரெண்டு.
நம் நமக்கு எந்த ஊருன்னு?
நம்ம இது அருப்புக்கோட்டைண்ணா.
அருப்புக்கோட்டை.
ஆ,
இந்த குட்டி வந்து இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு ஆடு தரத்துக்கு குறால் தரத்துக்கு வரும்?
ஆடு வந்து ஒரு வருஷம் வளர்க்கணும்ண்ணா.
ஒரு வருஷம் உறுதியா வளர்த்தா பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ் ஆயிரும்.
ஆ ஆ வரும். ஆ,
சரிங்க. இன்னைக்கு சந்தையோட நிலவரத்துல கேள்வி என்ன கேள்வி கேட்டிருக்காங்க இந்த குட்டியை?
ரெண்டு ரெண்டை உடச்சி கேட்குறாங்கண்ணா.
ஒரு ரெண்டுக்கும் கீழே கேட்கறாங்க. அப்ப கொடுக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா இது இற கடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, கொடுக்க முடியல. ஐயாயிரம் கிடைக்கும்ண்ணா.
சரிங்க சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப எத்தனை நாள் குட்டியா இருக்குமா இல்ல ஒரு மாசம் குட்டியா இருக்குமா?
ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டியா இருக்கும். சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே.
ஆ, ஒன்றரை மாதம் குட்டியாக இருக்கும்.
இன்னைக்கு சந்தையோட நிலவரம் கம்மிங்கிறனால வந்து ரேட்டும் கொஞ்சம் கம்மியா தான் கேட்கறாங்க அப்படின்னு கேக்குறீங்க.
ஆ ஆ.
அருப்புக்கோட்டைக்கு வந்தால் யாரும் நேரில் வாங்கிக்கலாம். உங்க பேர் என்ன?
என் பேர் முத்துப்பாண்டிண்ணா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ.
சூப்பர். சரிங்கண்ணே. ஆ, நாலு குட்டி வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆமாம்
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குட்டிகளா இல்லாமல் ரொம்ப பெரிய குட்டிகளா இல்லாமல் ஒரு அளவாக இருக்குது.
ஆமாம்.
என்ன பெர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்க?
இது வந்து கந்தூரி பள்ளிவாசல் தர்கா கந்தூரிக்காக வாங்கியிருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இட மதிப்பு அந்த மாதிரி எதுவும் கால்குலேட் பண்ணிருக்கீங்க? இட மதிப்புல எதுவும் கால்குலேட் பண்ணல.
இடம் மதிப்பு வந்து ஒரு குத்து குத்து மதிப்பாக ஒரு அறுபது எழுபது கிலோ இருக்குங்கிற கால்குலேட் பண்ணியிருக்கோம்.
ஓ சூப்பருங்க. ஆ, உங்களுக்கு அறுபது கிலோ தேவைப்படுது.
ஆமாம் ஆமாம். எங்களுக்கு தேவைப்படுது எண்பது கிலோ தேவை, எழுபது கிலோ வரும்னு இருக்காங்க, வாங்கியிருக்கோம்.
ஆ, அதாவது ஏன்னா குட்டி எல்லாமே நல்ல ஒரு ஒரு குவாலிட்டியாக இருக்குது.
தரமான குட்டியாக இருக்குது. ஆமாம், தரமான குட்டியாக இருக்குது.
குவாலிட்டி சைஸும் இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
திருநெல்வேலி திருநெல்வேலியில் கரிம்சாத்தைக்க பள்ளிவாசல் சொல்லி தச்சநல்லூர் பக்கத்தில் இருக்குது.
சரிங்க. அதாவது மேலப்பாளையத்திலே நம்ம குட்டிகள் செம்பரி குட்டிகள் வாங்கிடலாமே.
வாங்கலாம். ஆனால் எங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்து மண்டே இருக்குது.
ஓ, செவ்வாய்க்கிழமை சந்தை.
அது வந்து செவ்வாய்க்கிழமை தான். எங்களுக்கு திங்கக்கிழமை ஃபங்க்ஷனு, அதனால தான்.
சரிங்க சரிங்க. அதனால இப்போ தேவைப்படுது அப்படின்னு சொல்லி உடனே வாங்கியாச்சு.
ஆமாம், வாங்கி
இப்போ ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு கிடாய்களும் என்னென்ன விலை வந்துச்சுங்க?
மொத்தம் நாலும் சேர்த்து அவங்க எண்பது ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நாங்கள் அறுபத்தி மூணு ஐநூறுக்கு முடிச்சிருக்கோம்.
அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு இந்த நாலு குட்டியும் சேர்த்து.
ஐநூறுரூவா நாலும் சேர்த்து.
இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குண்ணா? கூடவா குறைவா?
சரி, நான் சரியான விலை தான்.
சரியான விலை. ஆ, அதாவது அனுசரிச்சு நீங்க பேசுனது சரியான விலை.
ஆமாம் ஆமாம். அவங்க சொன்னது, ஆமாம், அவங்க சொல்கிறது வந்து கூடுதலான விலை சொன்னாங்க.
ஆ ஆ
நாங்கள் வந்து சரியான விலை, அதாவது மூணு ரூபா அதிகமாக தான் இருக்குது அதுக்கு.
சரிங்க. ஆ, அறுபதாயிரம் கணக்கு சொல்றீங்க.
அறுபதாயிரம் கணக்கு.
சரிங்க சரிங்க. ஆ ஆ பார்த்து வாங்கியாச்சு.
ஆனால் நமக்கு தேவைங்கிறனால நம்ம வந்து பார்த்து வாங்கி.
ஒரு குட்டி அப்புறம் பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பு நீங்க பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
சரிங்க சரிங்க. இந்த மாதிரி குட்டிகளை இப்படி அனுசரிச்சு பேசினா ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கும். என்னங்க?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
நன்றி.
அழகான குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ
ரெண்டு குட்டியும் ஜோடியா சேர்த்து என்ன விலை சொன்னாங்க?
நான் ப ப பதினாலு சொன்னாங்கண்ணா, பதினொன்று ஐநூறுக்கு வாங்கியிருக்கோண்ணா.
சரிங்க சரிங்க. என்ன என்ன எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
திருப்பூர்லேருந்து வந்திருக்கோண்ணா.
திருப்பூர்ல இருந்து. இந்த ரெண்டு குட்டி வாங்குறதுக்காகவா?
ஆ வண்டியில் கொண்டு போயிருக்கோண்ணா.
எப்படி கொண்டு போவீங்க? டூ வீலர்லேவா? டூ வீலர்லேவா அங்கிருந்து வந்தீங்க?
டூ வீலரில் தான்.
ஓ சூப்பருங்க. இந்த பொட்டு குட்டி மேல அவ்வளோ பிரியமா? சரிங்க. கொண்டு போகும்போது கவனமா கொண்டு போகணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ரொம்ப லாங் டிராவலா இருக்கு.
ஆமாம்
இந்த குட்டிகளை வாங்கி ரெண்டுமே கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்க. எவ்வளவு நாள் வளர்க்குறது உண்டு? இல்லை இன்னும் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியதுக்கா?
அண்ணா, இனிமேல் இங்கே பா இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு.
நல்ல ஒரு ரெட்டை குறுக்குல நல்ல ஒரு நெட்டு உயரமா வச்சு அமையணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆ
இந்த குட்டிகளுக்கு தீவனம் அப்படின்னு கொடுக்கும்போது என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுக்குறது?
அண்ணா அது வந்துட்டு வேற ஒருத்தவங்க இருக்காங்கண்ணா, அவங்க தான்.
சரிங்க. ஆ, உங்களுக்கு நீங்க வந்து குட்டியை வாங்கி பிடிச்சி வச்சிருக்கிறீங்க.
ஆ
ஓகேங்க. இந்த ரெண்டு சாட்டிஸ்ஃபை அமைஞ்சுதா?
ஆ
சந்தை நிலவரம் எப்படிங்க?
சண்டைலாம் இது ஹைட்டான ஆடுண்ணே எல்லாம் ரெண்டுமே சூப்பராக சண்டை ஓடுண்ணே.
சரிங்க. இல்ல விலை நிலவரம் எப்படி அமைஞ்சுது?
எழுபதாயிரம்.
அதிகம் தானே? ஓகே ஓகே சரிங்க. நல்ல ஒரு அழகான கலர் குட்டியா வச்சிருக்கீல.
ஆமாண்ணே.
கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
இது இப்போ பொட்டைக்குட்டிண்ணே.
பொட்டை குட்டி தான். அந்த அழகான குட்டி வந்தாலே பொட்டை குட்டியா தான் இருக்கு.
பொட்டைக்குட்டியா இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிடா குட்டி அமைய மாட்டேங்க. இந்த குட்டி வந்து பாத்தீங்கன்னா என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன ஒன்னாயிரம் ரூபா சொல்லுதானே, ஒன்று நானூறு கேட்காங்க.
ஆயிரத்தி நானூறு வரை கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலைன்னா ஃபைனலா நம்ம கொடுக்கலாம்?
ஒன்று முந்நூறுனா கொடுத்துடலாண்ணே.
ஆயிரத்தி முந்நூறு ரூபா கொடுத்தலாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு நல்ல ஒரு நல்ல கரும்பொட்டு கரும்பொட்டு ஒரு ஆடா உற்பத்தி பண்ணிக்கலாம்.
இதா இருக்கு குட்டி நல்லா இருக்கு. ஆமா ஆமா.
இது இன்னைக்கு நல்ல இன்னைக்கு சந்தை நிலவரத்துக்கு இது பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
நீ சந்தன பரவாயில்ல.
சரிங்க சரிங்க. ஆனா தொப்புள் கயிறே விடாம தான் இருக்குது.
குட்டி நல்லா இருக்குண்ணே, பொட்டு குட்டி, ஜாதி குட்டி நல்லா வளரும்.
வளரும் நானே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். ரெண்டு குட்டியும் அழகா சூப்பரா அப்படியே லட்டு மாதிரி கையில வச்சுக்கிறீங்க.
ஆமாண்ணே,
ஆமாண்ணே,
குட்டி ரெண்டும் சேர்த்து என்ன விலை வந்துச்சு? இல்ல மொத்தமா குட்டி வாங்கியிருக்கீங்களா?
குட்டி கொடுத்துருக்கோம்ண்ணே.
வித்துருக்கோம் வித்துருக்கோம்.
விற்பனை பண்ணியிருக்கீங்க.
ஆமா,
மொத்தம் எத்தனை குட்டிகள் விற்பனை பண்ணியிருக்கீங்க?
ஒரு ஆறு ஏழு குட்டி விற்பனை பண்ணிருக்கோம், பொட்டு குட்டி மட்டும்.
சரிங்க. இது என்ன ரகம், என்ன பிரீடுங்க இதெல்லாம்?
இது வந்து நாட்டுக்குட்டி, ஒரிஜினல் பிரீடு.
நாட்டுக்குட்டி. சந்தை ரொம்ப சௌகரியம்.
ஓ, அதாவது வாங்க வந்தவங்களுக்கு கம்மி.
ஆமா, வாங்கினவங்களுக்கு கம்மி.
ஆ ஆ வளர்ப்புக்கு குட்டி வாங்க ஆள் வரலங்கிறீங்க.
குட்டி எக்கச்சக்கான குட்டி, வளர்ப்புக்கு வாங்க ஆள் வரல வரல வரல.
சரிங்க சரிங்க. அதாவது விற்பனை பண்றவங்களுக்கு அதிகங்கிறீங்களா?
இப்போ வியாபாரிக்கு பா
வியாபாரிக்கு லாஸு,
வியாபாரிக்கு நஷ்டம். ஆ,
வியாபாரிக்கு நட்டம், ரொம்ப லாபம்
வாங்குவவங்களுக்கு லாபம்.
லாபம். வாங்குறவங்களுக்கு மக்களுக்கு இன்னைக்கு லாபம்.
லாபம்.
வந்தாங்கன்னா திருப்திகரமா வாங்கிடலாம். சரிங்க சரிங்க.
குட்டி நிறைய வாங்கலாம். இன்னைக்கு எக்கச்சக்க குட்டி கிடக்கு.
சூப்பரா வாங்கிடலாம். சரிங்க சரிங்க. ஆ, குட்டியாக்கா
நாலும் கிடா மாதிரி.
நாலும் கிடா குட்டி தான். ஜோடி என்ன விலை வந்துச்சு ஒவ்வொரு குட்டியும்?
ஆ,
ஜோடி என்ன விலை வந்துச்சு?
நாங்கள் இப்போ அது ஜோடி ஐ ஐ- ஐயா ஐ ஐயாயிரம் ஒரு குட்டி.
ஒரு குட்டியோட விலை ஐயாயிரம். ஜோடி பத்தாயிரம் ரூபா கணக்குக்கு வாங்கியிருக்கீங்க. எத்தனை மாசம் குட்டி இதெல்லாம்?
ஆமாம், அதெல்லாம் தெரியாது வாங்கினது.
வாங்கி வளர்க்குறது உண்டு.
ஆமாம், தெரியல.
எத்தனை மாசம் குட்டின்னு தெரில. சரிங்க. கருப்பான கிடாய் என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே?
பதினெட்டு ரூபா சொல்லியிருக்கேன்.
சரிங்க. என்ன விலை ஃபைனலாக கொடுக்கலாம்?
பதினஞ்சு ரூபாய்க்கு மேல தான் கொடுப்பேன்.
பதினஞ்சுக்கு மேலனா கொடுக்கலாங்கிறீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
மதுரையிலேருந்து வந்திருக்கேன்.
ஓகே. எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை விற்பனை இருக்கு?
ரெண்டு கொண்டு வந்து ஒன்று விட்டுட்டு ஒன்று வச்சிருக்கேன்.
இது மட்டும் இருக்குது. இப்போ இது பல்லுண்ணே?
நாலு பல்லு.
நாலு பல்லு ஆயிருச்சு. சுத்த கருப்புல நாட்டரகம். இன்னைக்கு ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்களா இல்லையா? இன்னும்
இல்லை.
கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சந்தையோட நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுத்த கருப்பா இருக்கட்டும், வெள்ளையா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இன்னைக்கு ரேட் வந்து கம்மி தான். மக்கள் வந்து வாங்கணும்னா இன்னைக்கு இந்த சந்தையை தேர்வு செஞ்சு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு உறுதியான லாபம் கிடைக்கும். பாருங்க.